அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சரோட உத்தரவுப்படி நம்ம உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் மாண்புமிகு முதலமைச்சர் சிதம்பரம் முனிசிபாலிட்டி, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஜூலை 15ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறாங்க. அதை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்சோ 15ஆம் தேதி நம்ம பல்வேறு முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்தில் இந்த கேம்ப்ஸ் தொடங்க போகிறோம். அதில் நமக்கு நாலு முனிசிபாலிட்டி, நாலு பெரிய அர்பன் பஞ்சாயத்து, ஏழு டவுன் பஞ்சாயத்து, அப்புறம் 429 வில்லேஜ் பஞ்சாயத்தில் இந்த கேம்ப்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நமக்கு டோட்டல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 217 கேம்ப்ஸ் நடக்கப்படும். அதில் ஒரு ஒரு முனிசிபாலிட்டியில் அஞ்சு வார்டு சிறந்த ஒரு கேம்ப். ஸோ அஞ்சு வார்டுகளுக்கு ஒரு கேம்ப். அதே போல் டவுன் பஞ்சாயத்தில் ஒரு டவுன் பஞ்சாயத்தில் ரெண்டு கேம்ப். அதே போல் வில்லேஜ் பஞ்சாயத்தில் 10,000 பாப்புலேஷன், 10,000 மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப் நடக்கப்படும். அதுக்கான ஷெட்யூல் எல்லாம் நம்ம மாவட்டத்தில் ஜூலை 15 இருந்து ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் 30ஆம் தேதி வரை இந்த கேம்ப்ஸ் நம்ம ஒட்டுமொத்தமாக 217 கேம்ப் நடக்கப்படும். அதில் பொதுமக்கள் எல்லாருக்கும் இந்த கேம்போட விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு வீடு வீடை போய் நம்ம வாலண்டியர்ஸ் 1745 வாலண்டியர்ஸ் நம்ம டீட்டெயில் பண்ணியிருக்கோம். அவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 60இருந்து 80 வரை ஹவுஸ் ஹோல்டு போய் அவங்க வீடு வீடை போய் இந்த கேம்போட விழிப்புணர்வு கொடுக்குறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ரெஸ் மூலமாக நம்ம ராமநாதபுரம் பொதுமக்களுக்கு என்னோட வேண்டுகோள் தட் நீங்கள் உங்கள் வார்டில் இருக்கிறது, உங்கள் லொக்கேஷன், உங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிறது கேம்ப் எங்கே நடக்கப்படும், அது நீங்கள் வாலண்டியர்ஸ் கிட்ட நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கேம்ப் நீங்கள் உங்கள் அஞ்சு அஞ்சு வார்டுக்கு ஒரு கேம்ப். ஸோ நம்ம உங்கள் ஏரியாவில் இருக்கிறது கேம்பில் வந்தால் அங்கே எல்லா பொதுமக்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ உங்கள் கேம்ப், உங்கள் ஏரியாவோட கேம்ப் இப்போ நடக்கப்படும், நம்ம ப்ராப்பராக விளம்பரம் கொடுப்போம். அதில் ப்ரெஸ் ரிலீஸ் ஆல்சோ கொடுத்துருப்போம். அதே போல் முக்கியமான இடத்தில் முனிசிபாலிட்டியில் பஸ் ஸ்டாண்ட், அதில் எந்த எந்த வார்டில் எந்த ஏரியாவில் கேம்ப் நடக்கப்படும், என்னைக்கு கேம்ப் நடக்கப்படும், அது எல்லா இன்ஃபர்மேஷன் தகவல் எல்லாருக்கும் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் சிறந்த கேம்ப் நடக்கும்போது அந்த கேம்பில் போய் நீங்கள் அதில் அர்பன் ஏரியாவில் பொறுத்தவரை 13 கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட 43 சர்வீசஸ் அதில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் சர்வீசஸில் நம்ம மனு கொடுத்துக்கலாம். அதே போல் ரூரல் ஏரியா பொறுத்த வரைக்கும் 15 கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து 40 60 சர்வீசஸில் நம்ம மனுக்களை கொடுத்து அதில் அந்த மனுக்கள் மேல் நமக்கு 45 தினமில் பொதுமக்களுக்கு தீர்வு கிடைக்கணும். இது நம்முடைய முதலமைச்சரோட உத்தரவு. ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கேம்ப்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நடத்தணும். ஸோ இதில் எல்லா பொதுமக்கள் இந்த கேம்பில் உங்கள் மனுக்கள் ஏதாவது இருந்தால், கிரிவன்சஸ் இருந்தால் நீங்கள் கொண்டு வரலாம். ஏதாவது பட்டா மாற்றம், அந்த மாதிரி வேறு பல்வேறு எக்ஸசைசஸ், பல்வேறு சர்வீசஸ், அதில் நம்ம ஊர் ஊரை போகும்போது ஒரு பேம்ஃப்ளெட் கொடுக்குறோம். அர்பன் ஏரியாவில் என்னென்ன இருக்குது, ரூரல் ஏரியா என்னென்ன இருக்குது, அந்த பேம்ஃப்ளெட்டில் என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் அந்த கேம்பில் கொண்டு வரணும், அதை பற்றி ஆல்சோ மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே போல் சில பேர் கலைஞர் மகளிர் உரிமை தொகையோட அப்ளிகேஷன் நம்ம ஜிடிபியில் இல்லை அக்ரி ஜிடிபியில் கொடுத்துருப்பீங்க. அதே போல் நீங்கள் எந்த மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாலும் இந்த கேம்பில் வந்து நீங்கள் இது கேஎம்யூடிக்கான ஒரு தனியாக ஸ்டால் வைக்கப்படும். அந்த கேம்பில் வந்து நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் கொண்டு வரணும், அது கேஎம்யூடி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அந்த பேம்ஃப்ளெட்டில் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆவணங்கள் நீங்கள் கொண்டு வந்து அந்த கேம்பில் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் கேஎம்யூடிக்கான ஒரு தனியாக கவுண்டர் எல்லா கேம்ப்லேயும் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த கேம்புக்கு ஸ்மூத் நடக்கிறதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு நான் வேண்டிக்கிறேன். ஸோ நமக்கு ஜூலை மாதம் பார்த்தா ஜூலை 15லிருந்து ஆகஸ்ட் 14 வரை நமக்கு 110 கேம்ப், ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 14 வரை நமக்கு 65 கேம்ப், அதே போல் செப்டம்பர் 15லிருந்து செப்டம்பர் 30 வரை 42 கேம்ப். ஸோ எல்லா ஊரில், எல்லா வார்ட்ஸில், ஐ மீன் எல்லா ஏரியாவில் கேம்ப் நடக்கப்படும். உங்கள் ஏரியாவில் கேம்ப் நடக்கும்போது நீங்கள் அங்கே மனுக்கள் கொடுத்துக்கலாம். நன்றி.
நம்ம.